இன்றைக்கி ஒரு ஸ்கூலில் மாத்திரம் ஸ்கூலை திறந்து வச்சு ஏன்டா அப்படி எங்கள் உயிரை வருதுன்னு மராட்டிக்காரங்களோட இன்னைக்கு பொங்கல் அவங்களும் விடுறாங்க. இந்த மாதிரி தான் அந்த வாங்கிட்டு வந்த பானைங்களை எல்லாம் கொண்டு போய் கோயிலில் வச்சு கும்பிட்டுட்டு எல்லாரும் பட்டோட ஜக ஜக ஜகன்னு திரிவாங்க. வருஷம் வருஷம் லீவ் விடுற பக்கிங்க இன்னைக்கு போய் இது பண்ணி வச்சுருக்கானுங்க ஸ்கூலை கொண்டு. ம் லீவை விட்டு வீட்டில் இருக்க வைக்கலாம்ல, அது இன்னைக்கு பார்த்து டெஸ்ட்டு வேறு. ம் ஒரு பொங்கல் அன்னைக்கு கூட நல்லா சந்தோஷமாக நிம்மதியாக இருக்க விட மாட்டானுங்க. இந்த மாதிரி தான் மும்பை லைஃப் நிறைய வெறுப்பாகவே வச்சுருக்கோம். எல்லாம் கோயிலுக்கு போய் செஞ்ச சாப்பாடை எல்லாம் இன்னைக்கு ஆள் ஆளுக்கு அங்கே கொண்டு வச்சுட்டு ஒரே இதாக தான் இருப்போம் எல்லாரும். இங்கேயும் எல்லாம் நிற்கிதுங்க. எனக்கு என்ன ஒரு சுகம்னா, எல்லாரும் பொங்கல் வைக்கலையா பொங்கல் வைக்கிங்களான்னு கேட்குறீங்க. ஸ்கூலுக்கு போகப்போ ஸ்கூலை போய் நம்ம பிள்ளைய கூட்டிட்டு அலையவா, இல்லைன்னா வீட்டில் உட்காந்து எல்லாத்தையும் பார்த்துட்ருக்கவா? ம் அதே மாதிரி நான் வந்து எங்கள் ஊருக்கு போனால் தான் பயங்கர செலிப்ரேஷன் எல்லாம் பண்ணுவேன். அதாவது எங்கள் அம்மா வீட்டில் எல்லாமே பண்ணுவாங்க. என் ஆத்துக்காரர் வீட்டில் அதெல்லாம் பண்ண மாட்டார், விரும்ப மாட்டார். இன்னொரு விஷயம், அவருக்கு நம்மளுக்கு எதெல்லாம் பிடிக்குதோ அதெல்லாம் பிடிக்காது அவருக்கு. அதனால் நான் என்னெல்லாம் லைக் பண்ணுறேனோ அதெல்லாம் அது அப்படியே ஆப்போசிட்டாக வேண்டான்னு சொல்லுவார். பண்ணுவோன்னு சொல்லுவேன், வேண்டான்னு சொல்லுவார். இதை இப்போ செய்வோன்னு சொல்லுவேன், இல்லை வேண்டாம் வேண்டாம், ஏதாவது ஒரு ரூல்ஸ் போட்டுகிட்டே இருக்கும். அதனால் நல்ல நாள் என்னமோ சண்டை போடாமல் நம்ம நிம்மதியாக அமைதியாக இருந்துட்டு போயிடலான்ட்டு எங்கள் ஊருக்கு நான் என்றைக்கு போகிறேனோ அன்றைக்கி என் இஷ்டம் போல் ஆட்டம் போடுவேன், எனக்கு பிடிச்ச மாதிரி. அப்படி மீறி நம்ம ஏன் பண்ணக்கூடாதுன்னு கேட்டால் உடனே சொல்லுவார், அது உங்கள் வீட்டில் பண்ணு, என் வீடு இது. அந்த அந்த என் வீடு அப்படிங்கிற ஒரு திமிரு பேசும்போதே நம்மளுக்கு வந்து அந்த மனசே இல்லாமல் ஆயிரும். இங்கே வாழ வர்றதே நம்ம புருஷன் வீடுன்னு நினச்சி தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் அதையே ஒதுக்கி என் வீடு என் வீடுன்னு பேசும்போது அந்த இதெல்லாம் மனசு விட்டு வெறுத்து போயிடும். எல்லாம் ஃப்ரீயாக கிடக்குது. இந்த பேர் பாட்டி கூட கொண்டு போகிறோம்.